பெரியார் தமிழ் சமூகத்தை அதிகம் பாதித்த தலைவர்களில் ஒருவர். மறக்காதீங்க. இன்னைக்கு தேதிக்கு சொல்கிறேன், பெரியார் பாதித்த அளவுக்கு தமிழ் சமூகத்தை பாதித்த தலைவர்கள் எனக்கு தெரிந்து யாருமே இல்லை. நான் ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுங்கள் எனக்கு. சும்மா ஃப்ராங்காக உண்மையாக சந்தோஷமாக எழுச்சி போக போகிறோம். சார் நான் சாமி கும்பிடுவேன் சார், எனக்கு சாமி நம்பிக்கை உண்டு சார், நான் கடவுளை நம்புகிறேன் சார் அப்படிங்கிற ஆள்லாம் கை தூக்குங்க. சாமி கும்பிடுவேன், சாமியை நம்புகிறேங்கிற ஆள்லாம் கை தூக்கு. சும்மா சார், இதில் யாரும் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டாங்க, கை தூக்குங்க. சும்மா நல்லா தூக்குங்க சார், என்ஆர்ஐ கிளம்பி நல்லா தூக்குங்க. ஏன் ஆ ஒரு மாஸ்டருக்கு கட்டுப்பட்ட ஸ்டூடெண்ட் நான் இப்படி நான் பார்த்ததே இல்லை. சரி இருங்க இருங்க இருங்க. சரி இந்த பாருங்க, இப்போ தான் உண்மையை நெருங்குறோம், இப்போ தான் உண்மையை நெருங்குறோம். சரி, கடவுளை பிடிக்கும் நம்புறேங்கிற ஆளை கை தூக்கிட்டீங்க. பெரியாரை பிடிக்கும் அப்படிங்கிற ஆள் கை தூக்கு. இவ்வளோதான் சார் தமிழ்நாடு. நீங்கள் எந்த கொம்பை நினைச்சாலும் தமிழ்நாட்டை ஒன்று செய்ய முடியாது. நான் என்ன சொல்கிறேன் புரியுதா உங்களுக்கு? அதாவது மக்கள் மடையர்கள் அல்ல, மக்கள் விவரம் இல்லாதவன் அல்ல. அவன் போய் சாமி முன்னாடி நிற்கிறான். சாமி என் பொண்ணு கல்யாணம்டா, என் பயலுக்கு எப்படியாவது நீட்டில் பாஸ் பண்ணிடணும்டா, எப்படியாவது என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிடணும்டான்னு வேண்டான். எப்போ சாமியை. ஆனால் அவனே வந்து ஏன் பெரியாருக்கு மாலை போடுறான்? அவனுக்கு தெரியும், பொண்ணு கல்யாணம் ஆகணும்னா முருகன்கிட்ட போகணும், ஆனால் அந்த நாடு நாசமாகாமல் இருக்கணும்னா பெரியார்கிட்ட வரணும் என்று அவனுக்கு தெரியும்.